Hi friends, Golden Cricket தமிழுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எலிமினேட்டர் போட்டியை நாம எல்லாரும் பார்த்தோம். என்னங்கடா இப்படி ஒரு மேட்சான நம்மளையே யோசிக்க வச்ச ஒரு போட்டி அது. மும்பை ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அடப்பாவமேன்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன அதிர்ச்சி. குஜராத் தோத்ததுக்கு பின்னாடி ஒரு பெரும் சோக கதையே இருக்குங்க. நம்பவே முடியாத திருப்பங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள்னு இந்த மேட்ச் முழுக்கவே ஒருவித சஸ்பென்ஸ் தான். அதுல சில நெஞ்சை தொடும் காட்சிகள், சில அதிர்ச்சி வைத்தியங்கள் எல்லாத்தையும் விலாவரியா உங்ககிட்ட ஒரு மனசு விட்டு பேச போறேன். வாங்க, நான் உங்க மாதவி, நேரா மேட்டருக்கு போயிடலாம். ராஜா வருகிறார், ஒதுங்கி நில்லுங்க. அட ஆமாங்க, குவாலிஃபயர் இரண்டுக்கு மும்பை தகுதி பெற்றதை சொல்றப்ப இந்த வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எலிமினேட்டர் போட்டியில குஜராத்தை தோற்கடிச்சு மும்பை அணி தொடர விட்டு வெளியேற வச்சதுக்கு காரணம் அவங்களோட அதிரடி பேட்டிங் தான். முதல்ல டாஸ் ஜெயிச்ச மும்பை பேட்டிங்கை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த சீசன்ல ரோஹித் சர்மா சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ்னு சில அணிகளுக்கு எதிராக அரைசதம் அடிச்சிருந்தாலும் மொத்தமா பதினான்கு போட்டியில முன்னூற்று எண்பத்தொன்பது ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தார். ஆனா இந்த எலிமினேட்டர் போட்டியில ரோஹித் ஒரு காட்டு காட்டினார் பாருங்க. அடியப்பா, will Jacks, Ryan Rickelton இல்லாதது ஒரு சின்ன ஏமாற்றமா இருந்தாலும் இங்கிலாந்து அணியின் ஜானி பேர்ஸ்டோ வந்து அதிரடி காட்டினார். வெறும் இருபத்தி ரெண்டு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்கள், நாலு பவுண்டரி, மூணு சிக்ஸர்னு தூள் கிளப்பினார் மனுஷன். ஒரு பக்கம் சூரியகுமார் யாதவ் சிக்ஸர்களை பறக்கவிட ரோஹித் சர்மா தன்னோட அதிரடியில மும்பை ஸ்கோரை உயர்த்தினார். சூரியகுமார் யாதவ் இருபது பந்துகளில் மூன்று சிக்ஸர், ஒரு பவுண்டரியோட முப்பத்து மூன்று ரன்கள். ரோஹித் சர்மா இருபத்தெட்டு பந்துகளில் அரை சதத்தை பதிவு செஞ்சார். இளம் வீரர் திலக் வர்மாவும் சளைச்சவரில்லை. மூணு சிக்ஸர்களோட பதினொன்று பந்துகளில் இருபத்தைந்து ரன்கள். கடைசி வரை அதிரடி காட்டிய ரோஹித் சர்மா ஐம்பது பந்துகளில் எண்பத்தொன்று ரன்கள் குவிச்சார். சதம் அடிப்பார்னு எதிர்பார்த்தப்போ எண்பத்தொன்று ரன்கள்ல அவுட் ஆகிட்டார். ஆனா அவர் அடிச்ச ஒன்பது பவுண்டரிகளும் நான்கு சிக்ஸர்களும் மும்பை ஸ்கோரை எங்கேயோ கொண்டு போச்சு. இறுதியில ஹர்திக் பாண்டியா ஒன்பது பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் சேர்க்க மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபத்தெட்டு ரன்கள் குவிச்சாங்க. அடையப்பா, இதை அடிச்சு ஜெயிக்க முடியுமான்னு ஒரு நிமிஷம் நமக்கே ஒரு சின்ன பதட்டம் வந்துச்சு. மனசுக்குள்ள ஒரு நடுக்கம் வந்து போச்சு. கில், குஷல் மெண்டிஸ், சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர் இருநூற்று இருபத்தொன்பது ரன்கள் எடுத்தா வெற்றிங்கிற இமாலய இலக்கோட குஜராத் அணி களமிறங்குனாங்க. முதல் ஓவர்லயே கேப்டன் கில் பவுல்டு பந்து வீச்சுல ஒரு ரன்ல அவுட் ஆகி ரசிகர்களுக்கு தலையில அடிச்ச மாதிரி ஒரு ஷாக் கொடுத்தார். குஜராத் அணியோட பலமே அவங்களோட டாப் மூன்று பேட்ஸ்மேன்கள் தான். இந்த சீசன்ல அவங்க அடிச்ச ரன்ல எழுபது விழுக்காடு சாய் சுதர்சன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் இவங்க மூணு பேரும் அடிச்சதுதான். இந்த சூழல்ல ஜோஸ் பட்லர் இங்கிலாந்துக்கு சர்வதேச கிரிக்கெட் விளையாட போயிட்டதால அவருக்கு பதிலா குஷல் மெண்டிஸ் களமிறங்கினார். கில் அவுட்டான அதிர்ச்சியில இருந்த ரசிகர்களுக்கு சாய் சுதர்சனும் குஷல் மெண்டிஸும் அதிரடி ஆட்டம் ஆடி ரன்களை சேர்த்தது ஒரு சின்ன ஆறுதல். சாய் சுதர்சன் இயல்பா விளையாட குஷல் மெண்டிஸ் கொஞ்சமும் பயமில்லாம பவுல்ட் பும்ரா பந்து வீச்சை அடிச்சு ரெண்டு சிக்ஸர் ஒரு பவுண்டரின்னு பத்து பந்துகளில் இருபது ரன்கள் எடுத்தார். ஜாஸ் பட்லருக்கு சரியான மாற்று வீரரை தான் குஜராத் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு ரசிகர்கள் சந்தோஷத்துல இருந்தபோதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திடுக்கிடும் ட்விஸ்ட் குஷல் மெண்டிஸ் கிட்ட இருந்து வந்துச்சு. மிட்செல் சாண்ட்னர் பந்து வீசும்போது பந்தை அடிக்க காலை நகர்த்திய குஷல் மெண்டிஸ் நேரா ஸ்டெம்பில் மோதினார். ஆமாங்க, ஹிட் விக்கெட் ஆகி அவுட் ஆகிட்டார். இதை பார்த்ததும் மும்பை அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆடுகளம் ரன் குவிப்புக்கு சாதகமா இருந்தப்போ பட்லருக்கு மாற்று வீரரா நின்று குஜராத் வெற்றிக்கு வழிவகுப்பார்னு எதிர்பார்த்த குஷல் மெண்டிஸ் தன்னாலேயே ஹிட் விக்கெட் ஆகி இருபது ரன்கள்ல வெளியேறினது குஜராத் ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம்.
ஆறு புள்ளி இரண்டு ஓவர்ல அறுபத்தி இரண்டு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்டுன்னு குஜராத் அணி தடுமாற ஆரம்பிச்சது. அது ஒரு திருப்பமான கணம். என்ன சொல்ல, இப்படி ஒரு அவுட்டை யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. குஷல் மெண்டிஸ் அவுட் ஆன பிறகு சாய் சுதர்சனும் வாஷிங்டன் சுந்தரும் ஜோடி சேர்ந்து குஜராத் அணியோட மானத்தை காப்பாத்துனாங்க. சாய் சுதர்சன் வெறும் இருபத்தெட்டு பந்துகளில் அரை சதம் விளாச, வாஷிங்டன் சுந்தர் அபாரமா விளையாடி நாற்பத்தெட்டு ரன்கள்ல அவுட் ஆகிட்டார். வாஷிங்டன் சுந்தரோட விக்கெட் இந்த ஆட்டத்துல மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து கடைசி வரைக்கும் போராடிய சாய் சுதர்சன் நாற்பத்தொன்பது பந்துகளில் எண்பது ரன்கள் குவிச்சார். அவர் அவுட் ஆகி வெளியேறினப்போ குஜராத் அணி ரசிகர்கள் இனி நம் அணி அவ்வளவுதான்னு நிலைகுலைஞ்சு போனாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் மனசுல நிக்குது. மைதானத்துல இருந்த எல்லா ரசிகர்களும் எழுந்து நின்னு சாய் சுதர்சனின் ஆட்டத்துக்கு கைதட்டினாங்க. அந்த ஒரு நிமிஷம் என் மனசுல அப்படியே பதிஞ்சு போச்சு. உண்மையிலே ஒரு பேட்ஸ்மேன்னா இவர்தாயா. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரோட தலை சிறந்த பேட்ஸ்மேனா சாய் சுதர்சன் பேர் வாங்கிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்து மூன்று ஐபிஎல் இறுதிப் போட்டியில சிஎஸ்கேவுக்கு எதிரா நாற்பத்தி ஏழு பந்துகளில் தொன்னூற்றாறு ரன்கள் அடிச்சு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தார். அந்த போட்டியில குஜராத் தோத்ததுனால அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காம போச்சு. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடர்ல ஒவ்வொரு போட்டியிலையும் அபாரமா ரன் சேர்த்து எழுநூறு ரன்களுக்கு மேல குமிச்சு மாபெரும் கவன ஈர்ப்பு செஞ்சிருக்கார். பிளே ஆஃப் மாதிரியான முக்கிய போட்டியிலும் நாற்பத்தொன்பது பந்துகளில் எண்பது ரன்கள் சேர்த்து தனியாளா போராடினார். சாய் சுதர்சன் ஒரு உண்மையான சூப்பர் ஸ்டார். இவரை தவற விட்டுட்டாங்களேன்னு குஜராத் ஃபேன்ஸ் ரொம்பவே கவலைப்படுவாங்க. இறுதியில மத்த வீரர்கள் யாரும் பெரிய ஸ்கோர் அடிக்க முடியாம தடுமாறினாங்க. அதனால இருபது ஓவர் முடிவில் குஜராத் அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எட்டு ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. மும்பை அணி எலிமினேட்டர் போட்டியில இருபது ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று குவாலிஃபயர் இரண்டுக்கு முன்னேறினாங்க. அங்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாபோட மும்பை மோத போறாங்க. இந்த தோல்வி பத்தி பேசின சுப்மன் கில், கடைசி மூணு அல்லது நாலு ஓவர் எங்க பக்கம் இல்ல. ஆனா இது ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட் ஆட்டம். மூணு எளிய கேட்ச்களை அதுவும் பவர் பிளேல தவறவிட்டதுதான் எங்களுக்கு பெரிய சிக்கல். பந்து வீசுறவங்களுக்கு கட்டுப்படுத்துவது சுலபம் இல்லை. நாங்க விளையாட விரும்பும் ஆட்டத்தை விளையாடுங்கள்னு தான் சொன்னேன். சாய் சுதர்சன், வாஷிங்டன் இருவருக்கும் ஒரே இலக்கு தான் இருந்துச்சு. எங்களுக்கு நிறைய நேர்மறையான விஷயங்கள் இருக்கு. கடைசி ரெண்டு மூணு ஆட்டங்கள் எங்களுக்கு சாதகமா அமையல. ஆனா எல்லா வீரர்களுக்கும் குறிப்பா சாய்க்கு வாழ்த்துக்கள். அவர் அற்புதமா விளையாடினார். இந்த பிட்ச்ல இருநூற்று பத்து ரன்கள் ஒரு சமமான ஸ்கோர்னு நினைக்கிறேன். ஆனா நாங்க ஒன்னு ரெண்டு சிக்ஸர்களை அதிகமா அடிக்க விட்டுட்டோம்னு நினைக்கிறேன், வருத்தத்தோட சொன்னார். அவர் பேசுறத கேட்டா நமக்கே மனசு கஷ்டமா இருந்துச்சு. இந்த சீசன்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. பல வீரர்கள் சிறப்பா பங்களிப்பு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனாலும் எங்களால வெற்றி பெற முடியலன்னு கில் சொன்னதுல ஒரு சின்ன ஆதங்கம் தெரிஞ்சிச்சு. இப்போ குஜராத் அணி வெளியேறிட்டதால கில்லும் சாய் சுதர்சனும் இங்கிலாந்துக்கு கிளம்ப போறாங்க. இங்கிலாந்து லயன்ஸ் மற்றும் இந்திய ஏ அணிக்கு இடையிலான இரண்டாவது நான்கு நாட்கள் கொண்ட டெஸ்ட் மேட்ச் ஜூன் ஆறாம் தேதி நடக்குது. இதுக்காக இந்த ரெண்டு வீரர்களும் ஜூன் மூன்றாம் தேதி இங்கிலாந்துக்கு போறாங்க. கெட்டதுல ஒரு நல்லதுன்னு சொல்ற மாதிரி குஜராத் அணி சீக்கிரமே வெளியேறினதால சாய் சுதர்சன், கில், முகமது சிராஜ் மாதிரி வீரர்களுக்கு ஒரு ஓய்வும் இங்கிலாந்துல ஒரு நல்ல பயிற்சியும் கிடைக்கும். ஆஹா, இது உண்மையாவே நல்ல விஷயம் தானே. ஒரு பக்கம் ஏமாற்றமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்கு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலிமினேட்டர் போட்டியோட கடைசி நிமிஷங்கள்ல நடந்த சம்பவங்களை கேட்டீங்களா? மும்பையோட அதிரடி ஆட்டமும் குஜராத்தோட பரிதாபமான தடுமாற்றமும் மனசுக்குள்ள அப்படியே ஒரு பாரமா இறங்கிடுச்சுல்ல. குஷல் மெண்டிஸ் ஹிட் விக்கெட் ஆகி அவுட் ஆன விதம் கிரிக்கெட் வரலாற்றிலேயே யாரும் கேள்விப்படாத ஒரு திருப்பம்னு சொல்லலாம். ஆனா சாய் சுதர்சனோட அந்த தனியாள் போராட்டம், அவர் வெளியில வந்தப்போ மைதானமே எழுந்து நின்னு கைதட்டின அந்த காட்சி, அடடா, இன்னும் என் கண்ணு முன்னாடி அப்படியே நிக்குதுங்க. அது வெறும் கைதட்டல் இல்ல, ஒரு வீரன் தனியா போராடினதுக்கு கிடைச்ச அங்கீகாரம். இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலிமினேட்டர் போட்டியில உங்களுக்கு எந்த தருணம் ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துச்சு? ரோஹித் சர்மாவோட அந்த மின்னல் வேக அதிரடியா? இல்ல குஷல் மெண்டிஸ் அவுட் ஆன அந்த அதிர்ச்சி வைத்தியமா? இல்ல சாய் சுதர்சனோட அந்த நெஞ்சை உருக்கும் பேட்டிங்கா? உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கமெண்ட்ல தாராளமா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன அன்பா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான மனதை தொடும் கிரிக்கெட் தகவல்களோட Golden Cricket Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம், அப்படியே மனசுல ஒரு கனமான கிரிக்கெட் நினைவுகளோட.